வணக்கம். கார்த்திக் புகழேந்தி எழுதிய ஆயிரம் ஜன்னல் வீடு சிறுகதை. அந்த வீட்டை அப்பாவின் மறைவுக்கு பின் கட்டி முடித்தோம். செங்கல் செங்கலாக அண்ணன் தம்பிகள் எங்கள் எல்லோருக்குமான உழைப்பு அந்த வீட்டில் இருந்தது. தை மாதம் பத்தாம் தேதி நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கே பால் காய்ச்சிடலாமா என்று அம்மா ஃபோனில் கேட்டதும் சரி என்று அண்ணன்களோடு பேசி முடிவெடுத்திருந்தோம். பத்திரிகை அடிக்கப்பட்டு ஒவ்வொரு சொந்த பந்தத்திற்கும் நேரிலே கொண்டு போய் கொடுத்து விட்டு காஃபியும் கலர் சோடாவும் வயிறு முட்டை குடித்து, எதுவும் வேணாம், இப்போ தான் மாமா வீட்டில் காஃபி குடிச்சிட்டு வரோம், கொஞ்சம் தண்ணீர் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி தண்ணியை குடித்து குடித்து வயிறு நிரம்பி விட்டது. ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் இப்பெல்லாம் தண்ணீர் மட்டும்தான் கொடுக்கிறார்கள். பின்னெப்படி காளிமார் கம்பெனிக்காரர் வாழ்வது? மூன்று நாள் முன்னால் இருந்தே வேலைகள் வெண்டு நிமிர்த்து கொண்டிருந்தன. நாளை விடிந்தால் பால் காய்ச்சி சாயங்காலமே கால் காரில் போய் மகள் பாத்திர கடையில் சமையலுக்கு பாத்திரம், சாமியானா, சேர்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துவிட்டேன். ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து கொண்டதால் பந்தல், சாமியானா, சமையல் பொறுப்பு என் தலையில் விழுந்தது. சேவியர்ஸ் காலேஜில் கேன்டீன் மாஸ்டர் நமக்கு நல்ல பழக்கம் மாப்பிள்ள. தவசி பிள்ளையாக இருந்தவர் தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போகிறாரு, நான் சொன்னால் வருவார் என்று அக்கா மாப்பிள்ளை யோசனைப்படி அவரையே பேசி முடித்திருந்தேன். அடுத்த நாளே மளிகை சாமானுக்கு லிஸ்ட்டு கொடுத்து விட்டார் மணியண்ணன். மணியண்ணன் கடையிலிருந்து சரக்குகள் வந்து இறங்கியாச்சு. இலைக்கட்டுக்கு ஈஸ்வரன் கடையில் சொல்லியாச்சு. தேவாலயிலிருந்து வரும்போது நானே பூவெல்லாம் வாங்கியாந்துடுறேன்னு அத்தான் சொல்லிவிட்டதால் அந்த வேலைக்கு அலைச்சல் இல்லை. மாலை கருக்கள் இருட்டி கொண்டு வர பாட்டை கீட்டை போட்டு விடுங்களாம்லே என்று சின்னண்ணன் சொன்னான். பழைய வீட்டுக்கு போய் ஸ்டீரியோ செட்டை எடுத்து வரும் வேலை எனக்கு விதிக்கப்பட்டது. சின்னண்ணன் ஏடிஜே பஸ் கண்டக்டராக ஓடுகிறான். பாட்டு சத்தம் இல்லாமல் திருநெல்வேலிக்குள் ஒரு கண்டக்டரும் கூட தூங்க மாட்டார்கள். நடுச்சாமத்தில் சாமந்திப்பூ ஆளை அசத்துதுன்னு பட்ட பகலை அலறி கொண்டு ஓடும் டவுன் பஸ்களும் மினி பஸ்களும் ஊருக்கு தனி அடையாளம். வயக்காட்டு தொலைவில் வண்டி வரும்போதே டீ கடையில் பஸ்ஸுக்கு காத்திருந்தவர்கள் சுறுசுறுப்பாகி விடுவார்கள். பெரியண்ணன் எல்லா வேலையும் மும்முரமாக பார்த்து கொண்டிருந்தான். மாடியில் ஆட்கள் சாப்பிட வைக்க அங்கே பந்தல் போட ஏற்பாடானது. தச்சு கழிப்பு முடிந்தால் வீட்டை கழுவிவிட்டு அலங்காரம் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. மரங்களை கொண்டு நிலைகளும் கதவுகளும் ஜன்னல்களும் செய்த ஆசாரி தான் எடுத்த வேலை செய்த மரங்களுக்கெல்லாம் சடங்கு செய்வது தச்சு கழிப்பு.
மேலப்பாளையத்திலிருந்து அவருக்காகவே நல்ல கனத்த கோழி ஒன்று வாங்கி கொடுத்து ஆசாரி கூலியும் வேட்டி சட்டையும் பண்டமும் கொடுத்து, காலையில் வெள்ளனே வந்துருங்கண்ணே, தாத்தாவுக்கு கும்பிடுவோம், உங்கள் பையன் கையாளுங்க எல்லாத்தையும் வர சொல்லிடுங்க, சாப்பாடு நம்ம வீட்டில் தான் என்று பெரியண்ணன் பொறுப்பாக பேசி கொண்டிருந்தான். அப்பாவின் சாயலில் அவன் குரல் மாறியிருப்பதை கவனித்தேன். அவர்கள் பேச்சுக்குள் இடைமறித்து பைக் சாவியை வாங்கி கொண்டு பழைய வீட்டுக்கு கிளம்பினேன். இந்த வீடு அப்பாவோடு நாங்கள் வாழ்ந்த வீடு. அந்த மனிதருக்கு இத்தனை அவசரம் இருந்திருக்கக்கூடாது. காலமெல்லாம் உழைத்து உழைத்து காய்ப்பு பிடித்த கரங்கள் ஓய்வெடுக்கும் முன்பே போய் சேர்ந்த துயரத்தை விழுங்க முடியாமல் தவித்தோம். அப்பாவுடைய மரணம் உலுக்கிய பின்னே உடைந்து போகாமல் எங்களை எல்லாம் ஒருமுகப்படுத்தி வளர்த்தெடுத்தது அம்மாவின் உழைப்பும் அனுபவமும் தான். நமக்கென்று பெரிய வீடு கட்ட வேண்டும், சீக்கிரமே பெரிய அண்ணனுக்கு கல்யாணம் முடிக்க வேண்டும் என்ற அப்பாவின் கனவுகள் ஒவ்வொன்றாய் இப்போதுதான் நிறைவேறத் தொடங்கியிருந்தன. காலை ஐந்து மணிக்கெல்லாம் பூவுடன் வந் அத்தான் வந்து சேர்ந்துவிட அடுப்புக்கு இன்னும் மூணு கருங்கல் வேண்டுமென மேஸ்திரி கேட்டதால் அஸ்திவாரத்துக்கு வாங்கின மிச்சக்கல்லை புரட்டி கொண்டிருந்தோம். ஊரிலிருந்து ஒவ்வொரு சொந்த பந்தமாய் வந்து சேர்ந்தபடி இருக்க பெரிய தாத்தாவின் புகைப்படத்துக்கு சந்தன குங்குமம் வைத்து கொண்டிருந்தாள் அக்கா. அவளின் பிள்ளைகள் இரண்டையும் பெரிய மக்கள் கவனித்துக் கொள்ள எங்கள் மூன்று பேரையும் உடைமாற்றி கொண்டு வரச் சொன்னார்கள். வீடு முழுக்க சாம்பிராணி புகை மணக்க தாத்தா படத்துக்கு பக்கத்தில் அப்பா சிரித்தபடி இருந்தார். அப்பாவின் படத்தை பார்த்ததும் கண்ணீர் பெருகி நின்றது. இது எங்கள் அப்பாவின் கனவு. தாங்கி பிடித்து சொந்தங்கள் என்னைக்கும் இப்படியே ஒத்துமையாக இருக்கடே என்று வாழ்த்தினார்கள். நடுவீட்டில் மணல் போட்டு அதன் மேல் அடுப்பு வைத்து பாலை காய்ச்சினார்கள். பால் பொங்கியதும் குலவையிட்டு ஒரு படி நெல்லை வாசலில் நடையில் வைத்து தாய்ப்பசுவின் காலால் இடரச் செய்தோம். கன்றுக்குட்டி வாசலில் கட்டியிருந்த வாழை மரத்தின் தோகையை சப்பி வைக்கத் தொடங்கியது. ஊட்டுப்புறையில் வெண்பொங்கலும் கேசரியும் ஆக்கி கொண்டிருந்த சமையல்காரரிடம் பேசி கொண்டிருந்தவனை அம்மா அழைத்து அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு காய்ச்சின பாலை கொடுத்துட்டு சாப்பிட வரும்படி அழைச்சிட்டு அக்காவோட போக சொன்னார். இந்த ஊரில் அப்பாவை எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலும் எனக்கு ஒருத்தரோடும் அறிமுகம் கிடையாது. வீடு கட்டும்போது அப்பப்போ வந்து கட்டடம் கட்டும் வேலையில் மண் சுமந்த போது யாரு தங்கமணி மாமனா என்று கேட்கும் ஊர்க்கார ஆட்சியை தவிர சரி வா போவோம்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் காய்ச்சின பாலை டம்ளர் கொடுத்து மதியம் சாப்பாட்டுக்கும் அழைக்க கிளம்பினோம். முதல் வீட்டில் இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். அநேகமாக கல்லூரி முதலாம் ஆண்டுக்கு சேர்ந்திருக்கலாம். வீட்டு கதவை தட்டி சைட்டடிக்கும் பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? பாப்பா அம்மா இருக்காங்களாடா வம்பாக பேச்சை தொடங்குவதற்கு வெட்கமாய் சிரித்து கொண்டு இல்லைனே என்றாள். நாசமாக போக, எடுத்ததுமே அண்ணனா நீ என் வீட்டுக்கு பக்கம் வந்துடாத.
என்றபடி மனதுக்குள் சபித்து கொண்டே பால் தம்ளரை கொடுத்தேன். அடுத்த வீட்டில் ஒரே பையன், ஆ இவங்களுக்கெல்லாம் பால் கொடுக்கணும்னா ரொம்ப அவசியம், கிளம்பு கிளம்பு அடுத்த வீட்டுக்குன்னு அக்காளை நகர்த்தினேன். யாருக்கும் கேட்காமல் என்னை திட்டிவிட்டு அவங்க வீட்டு பெரியவங்களை வரவேற்பை சொல்லி அழைத்துவிட்டு மூன்றாவது வீட்டுக்கு சென்றோம். கதவு கொண்டி போட்டிருந்த அந்த வீட்டிலிருந்து தேவதை தனத்தோடு வெளியில் வந்தாள் அவள். நடுவகிட்டு எடுத்து பச்சை நிறத்தில் தொங்கட்டான் போட்டிருந்தாள். ஜாடையில் அக்காள் சாயல் வேறு, அழகாக இருந்தாள். அரக்கு பாவாடையும் பச்சை நிற தாவணியும் வீட்டிற்கே அணிந்திருந்தாள். கொஞ்சமும் ஆர்ப்பாட்டமில்லாமல் இருந்தவளிடம், உனக்கு இந்த அலங்காரங்களெல்லாம் கூட தேவையே இல்லை என்று யாரும் இதற்கு முன் சொல்லியிருப்பார்கள் என்று தெரியவில்லை. வீட்டுக்கு வர சொல்லி அக்கா அழைத்தபோது, அம்மா வெளியில் போயிருக்காங்க, வந்ததும் வர சொல்கிறேன் என்றாள். என்ன எல்லார் வீட்டிலையும் அம்மா வெளியில் போயிருக்காங்க போயிருக்காங்கன்னு, ஏன் நீங்களே வரலாம்ல எங்கள் வீட்டுக்கு என்று அவசரமாக சொல்லி நாக்கி கடித்து கொண்டேன். அக்காள் ஒரு தினுசாக முறைத்து கொண்டு, அம்மா வந்ததும் எல்லாரும் வரணும் என்ன என்றபடி பாலை கொடுத்து விட்டு கிளம்பவும், இருக்கா டம்ளரை வாங்கி கொண்டு போகலாம் என்று சத்தமாகவே சொல்லிவிட்டு நின்றேன். டேய் அது பேப்பர் கிளாஸடா என்று கடிந்து கொண்டாள் அக்கா. அதுக்காக விட்டுட்டு போக சொல்கிறியா? நீங்கள் குடிச்சிட்டு கிளாஸை கொடுங்க, நாங்கள் வாங்கிட்டு தான் போவோம் என்று கண்ணடித்து வைத்தேன். பதிலுக்கு எதுவும் பேசாமல் புன்னகையோடு பாலை வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிட்டு அந்த காகித டம்ளரை திருப்பி தந்தாள். அந்த வீட்டிலிருந்து வெளியில் வந்ததும் அக்காள் செய்த முதல் காரியம் என் காதை முறுக்கியதுதான். நீ முதல்ல கிளம்பு, மற்ற வீட்டுக்கெல்லாம் நானே போய் கூப்பிட்டுக்கிறேன், போ போ போய் சொந்தக்காரங்களை கவனி முதல்ல, உன்னை கூட்டிகிட்டு போனால் என் மானம்தான் கப்பல் ஏறுது என்று தன் மகளை துணைக்கு அழைத்து கொண்டாள் பாதகத்தி. பால் காய்ச்சன வீடு காலை சாப்பாடு முடிந்து கதை பேச்சுக்கள் தொடங்கியிருந்தன. வைகாசியில் பரிசம் போடுவதற்கான முன்னேற்பாடுகளாய் புதிய சம்பந்தக்காரர்கள் இப்படியான சந்திப்பில் தானே உருவாகிறார்கள். கூட்டத்தினிடையே போன மாதம் கல்யாணம் முடித்த தென்காசி மாமன் மகளும் தம்பதி சமேதராக வந்திருந்தாள். பெரியண்ணனுக்கு சின்ன வயதிலே அவளைத்தான் பேசி முடித்திருந்தார்கள். அப்பாவின் மரணத்தை காரணமாக வைத்து மாமா வேறு இடத்தில் சம்பந்தம் முடித்து விட்டார். ஆனாலும் தாய்மாமன் மகளுக்கு நம்ம வீட்டு சீர் சரியாக போய் சேரணும்னு ஆளுயர குத்து விளக்கை அண்ணன் தம்பிகள் எடுத்து கொண்டு போய் கொடுத்து அத்தனை வேலைகளும் பார்த்து சபையை நிறைத்து விட்டோம். மாமா மூஞ்சி சுருங்கி போய் தனியே வந்து எங்களை தழுவி கொண்டார். இன்றைக்கு அவள் வேறு ஏகத்துக்கு அழகாய் கண்ணில் பட உள்ளூர் வெளியூர் அத்தனை முறை பெண்களும் சூழ்ந்த பிருந்தாவனமாக இருந்தது வீடு. இடைப்பட்ட கொஞ்ச அந்த கொஞ்ச நேரத்தில் பச்சை தாவணைக்காரி பனிமூட்டமாய் மறந்து மறைந்து போனாள். மதிய சாப்பாடு பரிமாறல்கள், வெற்றிலைப்பாக்கு கச்சேரிகள் எல்லாம் முடிந்ததும் வந்திருந்த சொந்தங்கள் ஒவ்வொன்றாய் ஊருக்கு கிளம்ப அவர்களை வழியனுப்பி வைக்க காரை எடுத்துக்கிட்டு போகச் சொல்லி அண்ணன் சாவியை கொடுத்தான். ஒவ்வொரு கும்பலையும் பஸ் ஸ்டாண்டுக்கு கடத்தி போய் தள்ளிவிட்டு வந்து கொண்டிருந்தேன். விழா சிறப்பாக நடந்து முடிந்த மறுநாள் பாத்திரபண்டம், சாமியானா, பந்தல்களெல்லாம் திரும்ப கொடுத்து கணக்கு வழக்கெல்லாம் முடித்து மூன்று நாளைக்கு பிறகு அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தேன். நடுவீட்டுக்குள் அத்தை அத்தைன்னு ஒரு குரல். திண்ணையில் படுத்து கிடந்தவன் எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கிறதே என்று கண்ணை திறந்து பார்த்தால், அட, நம்ம பச்சை தாவணிக்காரி எப்படி ஒருத்தி நிரந்தரமாய் நம் பக்கத்து வீட்டில் குடியிருக்க போகிறாள் என்பதை மறந்து போய்விட்டோமே என்று என்னை நானே கடிந்து கொண்டேன். அம்மை உள்ளே இருந்து வந்து வாமா குரல் கொடுக்க சர்வ அதிகாரங்களும் படைத்தவள் போல என் வீட்டுக்குள் அனாயாசமாக உலவுகிறாள். என் கண்களை என்னாலே நம்ப முடியவில்லை. திரும்பி போகும் வரைக்கும் அக்மார் முத்திரை குத்தின நல்ல பையன் போல அன்றைய நாளிதழை தடவி கொண்டிருந்து விட்டு, என்னம்மா ஒரே நாளில் ஊருக்குள்ளே இவ்வளோ பேரை தெரிஞ்சுக்கிட்ட என்றேன். அட லூசு, வீடு கட்டும்போது அவங்க கிட்டெல்லாம் பேசாமல் இருக்க முடியுமா? இங்கே எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க தான். அப்போது இப்போ வந்துட்டு போச்சே அந்த பொண்ணு என்று கேட்கலாம், ஆனால் திட்டுவாங்கவா என்று தவித்து கொண்டிருந்தேன். அடுத்த சில நாட்களிலே பெரியண்ணன் மீண்டும் துபாய்க்கு கிளம்பிவிட்டான். இன்னும் இரண்டு வருடம் கழித்து கல்யாணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டான். அக்காள் அவள் மாமியார் வீட்டுக்கும் அடுத்தவன் பஸ் டியூட்டிக்கும் கிளம்ப வீடு வெறிச்சோடி போனது. நான் மட்டும் சின்ன ப பசங்களை சேர்த்து கொண்டு கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருந்தேன். ஒரு மாத கால விடுமுறை முடியவும் கேட்டிருந்தபடி திருநெல்வேலியிலேயே வேலை மாற்றல் கிடைத்தது. அடுத்த வந்த நாட்களில் மொட்டை மாடியில் புத்தகம் படிக்கும் சாக்கில் அவள் அறிமுகம் கிடைத்தது. ஆனந்தி என்ற பெயர் உலகத்திலேயே அழகான பெயர் என்று அன்றைக்கு தான் முடிவெடுத்து கொண்டேன். கோவிலுக்கு போகும்போதும் டயக்ராம் வரைந்து தர கேட்டபோதும் ப்ராஜெக்ட் கரெக்ஷன் பார்க்க லேப்டாப் இரவல் கொடுத்த போதும் அம்மா வீட்டுக்கு வரும் அக்கா மகளை கொஞ்சி அவள் முத்தம் கொடுத்த போதும் எக்கச்சக்கமாய் நான் வழிந்தேன். இருவருக்குள்ளும் காதல் அரும்பியது. லவ் லெட்டர் எழுதுவது எப்படி என்றே தெரியாமல் இரண்டு வார்த்தைகளை சேர்த்து போட்டு வாரமலர் கவிதை ஒன்றை கசக்கி பிழிந்து எழுதி கொடுத்தேன். கண்கள் படபடக்க வெட்கத்தோடு ஓடினாள். மறுதினத்தில் அவள் அப்பாவின் மொபைல் எண்ணை பரிமாறிக்கொண்டாள். இரவு போர்வைக்குள் வெளிச்சம் சேர்த்து, அதெல்லாம் ஒரு கவிதைன்னு, நீ லவ் பண்ண ஆரம்பித்ததை தாண்டி என்னால் தாங்கிக்கவே முடியலைன்னு மெசேஜ் அனுப்பினேன். சிரித்து வைத்தாள். இரவுகள் குறுஞ்செய்தியில் விழித்தன.
அவ்வப்போது வீட்டுக்கு தயிர் வாங்க, தாளிக்க கடுகு வாங்க, ஃப்ரிட்ஜில் வைத்த பூவை வாங்க, கோல நோட்டை திருப்பி கொடுக்க என்று சாக்குகள் சேர்த்து வைத்து வீட்டுக்குள் வருவாள். ஃப்ரிட்ஜுக்கு பின்னே அவளை அணைத்த போது நான் கேட்ட முதல் முத்தத்தை கன்னத்தில் இடறினாள். காதல் சாத்தான் எங்களுக்கிடையே பொல்லாத இடைவெளிகளை ஒரு சுருக்கிக் கொண்டிருந்தான். சமாதானபுரத்தில் காத்திருந்து அவளை காலேஜில் இறக்கிவிட்டு பிறகு வேலைக்கு போகத் தொடங்கினேன். அவளுடைய பிராக்டிக்கல் நாட்களில் சயின்ஸ் சென்டருக்கு போய் இரண்டு பேருமாக அறிவியல் கற்றோம். ஆட்டோ டிரைவர் ஒருத்தன் எங்கேயோ எங்கள் இருவரையும் ஒன்றாக பார்த்துவிட்டு அவள் வீட்டிலும் தெரு முழுவதிலும் பற்ற வைத்துவிட்ட காரணத்தால் அடுத்த நாள் முதல் அவள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்படவே இல்லை. அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் நிற்கும்போது இவருக்கு காதல் கேட்குதோன்னு சொந்த பந்தமெல்லாம் என்னை அடக்க பார்த்தார்கள். இரண்டு வீட்டுக்கும் பிரச்சனை பெரிதாகி கொண்டே போக, நீ இங்கிருந்தது போதும், கோயம்புத்தூருக்கு கிளம்பு என்று அம்மா கரைந்து அழுதாள். அப்பாவின் மரணத்துக்கு பின் என்னோடையே இருந்துடா மூணு பிள்ளைகளும் என்று அழுதவள் தானே இந்த அம்மா என்று நினைத்து நினைத்து வருந்தி கொண்டேன். என் பேச்சு எடுபடாமல் போகவே வலிந்து கோவைக்கு அனுப்பப்பட்டேன். வளர்மதியின் செல்போனில் அழைத்து ஆனந்தி நிறைய அழுதாள். எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போயிடு, வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி அது உன் கூடத்தான் என்றாள். நெருங்கவும் முடியாமல் நகரவும் முடியாமல் நரகத்தை தரிசித்தோம். பேசி கொண்டிருந்த போதே ஒரு நாள் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அடுத்த வாரமே ஆனந்திக்கு கல்யாணம் நம்னே என்று தினேஷ் போனில் சொன்னான். நான் திருநெல்வேலிக்கு புறப்படும் போதே எங்கள் வீட்டிலிருந்து எல்லாருமாக கிளம்பி கோவைக்கு வந்து என்னை தடுத்து விட்டார்கள். அதன் பிறகு நான் ஊர் பக்கமே போகவில்லை. உன்னோடு தான் வாழ்வேன் என்ற அவளையும் அப்பாவின் கனவாக வளர்த்தெடுத்து விட்டோம் என்ற வீட்டையும் பல வருடங்களாக ஏறெடுத்து பார்க்கவே எனக்கு தைரியமில்லை. பன்னிரண்டு வருடம் கழித்து தீர்க்க சுமங்கலியாய் ஆனந்தி அவள் கணவனோடு போத்தீசுக்குள் நுழைந்து கொண்டிருந்தாள். எதிர்பட்ட என்னை பார்த்து சற்று தடுமாறி ஒரே நொடியில் புன்னகை அரும்ப, இவர் நம்ம அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருந்தாங்க, வெளியூர் இருந்ததால் நம்ம கல்யாணத்துக்கு வரல என்று தன் கணவனிடம் அறிமுகப்படுத்தி வைத்தாள். யாருக்கு தெரியும், வீட்டுக்கு போனதும் அவளும் யாரும் அறியாமல் என் போல அழுது தீர்த்திருக்கலாம். நிறைவு பெற்றது.